விழித்திரு நற்செய்தி அறிவி என்ற பகுதியில் நான்காம் பாகம். இது முக்கியமான பகுதியாக இருக்கிறது. கடவுள் நம்மை எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறார் என்பதற்கு இரண்டு படங்களில் வரும் ஒருவர் யோபு, மற்றவர் தாவீது. இவர்கள் நமக்கு முன் உதாரணமாக இருக்கிறார்கள். இருவருமே கடவுளுக்கு ஏற்ற நீதிமான்களாக வாழ்ந்தவர்கள். கடவுளுக்கு மிக மிகுந்த புகழ் பாடிக்கொண்டு மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தவர் தாவீது. சிறந்த பாடகராகவும் இசை வல்லுநராகவும் போர் வீரராகவும் திகழ்ந்தார். யோபு அவர் ஒரு நீதிமான். அவர் பெயரே அதற்கு பொருள் வெறுக்கப்படுபவர் அல்லது வதைக்கப்படுபவர் என்பதாகும். முதலில் யோபுவை பற்றி சொல்வோம். கடவுளுக்கு ஏற்ற நீதிமானாக யோபு என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் செல்வர், கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர். கடவுளின் அனுமதியுடன் சாத்தான் யோபை சோதித்தான். இதனால் யோபு தனது மக்களையும் சொத்து சுகத்தையும் உடல் நலத்தையும் ஒவ்வொன்றாக இழந்தார். இருப்பினும் அவர் கடவுளை தூற்றவில்லை. அவருக்கு ஏற்புடையவராகவே வாழ்ந்து வந்தார். அவர் மனைவியும் நண்பர்களும் அவருடன் வாக்குவாதம் செய்து இறைவனின் நீதியை நீர் விட்டு விலக வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். ஆனாலும் யோபு உடல் வேதனையை, அதாவது கொப்புளங்களால் சாத்தான் துன்புறுத்தியதும் அது கடவுள் அனுமதிக்கிறார் என்றாலும் கடவுளே அந்த உயிரை காப்பாற்றும்படி கட்டளையிடுகிறார் என்று உறுதியாக யோபு சொன்னார். இதனால் யோபு சாம்பலில் உட்கார்ந்து புண்களால் மூடப்பட்டு மிகுந்த துன்பம் வந்த போதிலும் தனது உத்தமத்தை காத்து கொள்கிறார். இதனை நாம் ரோமையர் எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தாறு இருபத்தேழில் வாசிப்போமானால் அதில் கொஞ்சம் தெளிவாக பவுலடியார் கூறுகிறார். இவ்வாறு தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். ஏனெனில் எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்காக பரிந்து பேசுகிறார். இருபத்தெட்டில் வாசிப்போமானால், மேலும் கடவுளிடம் அன்பு கூர்பவர்களோடு, அதாவது அவரது திட்டத்துக்கு ஏற்ப அழைக்கப்பட்டவர்களோடு, அவர்கள் நன்மைக்காகவே ஆவியானவர் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். கடவுள் மிகவும் ஞானமுள்ளவர், மிகவும் கிருபையுள்ளவர். அவருடைய இறையாண்மை ஆட்சியில் தவறிழைக்க மிகவும் நல்லவராக இருக்கிறார். இருந்தாலும் மகிமை நித்திய கணத்துடன் ஒப்பிடும்போது நமது துன்பம் தற்காலிகமானது மற்றும் லேசானது என்று நாம் நம்பிக்கையுடன் சொல்லலாம். நாம் அடையும் இன்னல்கள் மிகவும் எளிதில் தாங்கக்கூடியவை. அவை சிறிது காலம்தான் நீடிக்கும். ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன. அம்மாட்சியை என்றென்றும் நிலைத்திருக்கும். மேலும் நாம் காண்பவற்றை அல்ல, காணாதவற்றை நோக்கியே வாழ்கின்றோம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றென்றும் நிலைத்திருப்பவை என்று இந்த பகுதியை பொறுத்தமட்டில் இந்த வாசகங்கள் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதுவது போல் நிறைய வசனங்களை நாம் பார்க்கும்போது இந்த வசனங்களில் முக்கியமானவையாக காண்கின்றோம். யோபுவின் முக்கிய குறிப்பை பார்ப்போமா? கடவுளின் உறுதிமொழி. யோபுவின் குற்றமற்ற தன்மை மற்றும் நேர்மையை சாத்தானிடம் கடவுள் எடுத்து காட்டுகிறார். அதுதான் முதல் சுற்று. இழப்புகள் இருந்த போதிலும் அவர் இன்னும் தனது விசுவாசத்தை உறுதியாக கடைபிடிக்கிறார் என்பதை குறிப்பிடுகிறார். யோபுவின் துன்பம். சாத்தான் யோபுவை தலை முதல் கால் வரை கடுமையான புண்களால் தாக்கி அவருக்கு மிகுந்த வலியை ஏற்படுத்தி சோம் யோபு சாம்பலில் உட்கார வைத்தான். யோபுவின் நீடித்த விசுவாசம். பயங்கரமான நிலைமை இருந்த போதிலும் யோபு கடவுளை சபிக்கவில்லை. அவருடைய அசைக்க முடியாத நீதியை நிரூபிக்கிறார்.
இப்போது தாவீது அரசரை பற்றி விளக்கம் தருகிறோம். இவர் கர்த்தருக்கு பிரியமானவராகவும் சிறந்த பாடகராகவும் இசை வல்லுநராகவும் போர் வீரராகவும் திகழ்ந்தவர். சாமுவேல் தீர்க்கதரிசி பெத்லகேம் ஊருக்கு சென்று ஈசாய் என்பவனுடைய குமாரர்களில் ஒருவனை அரசராக அபிஷேகம் செய்யும்படி கடவுள் பணிக்க, அவன் வரும்போது, தாவீது வரும்போது அவன் சிவந்த மேனியுடனும் அழகிய கண்களுடனும் நல்ல உருவத்துடனும் இருந்தான். அப்போது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்று சாமுவேலுக்கு கடவுள் கூறினார். அந்த பையன் இளைய குமாரனாகிய தாவீதுதான். இதன் முக்கிய கருத்துகள்: கர்த்தர் தாவீதை இஸ்ரவேலின் அடுத்த ராஜாவாக அபிஷேகம் செய்ய சாமுவேலுக்கு கட்டளையிடுகிறார். தாவீதின் தோற்றம்: தாவீது சிவப்பு நிற மேனியுடனும் இலை அழகிய கண்களுடனும் நல்ல தோற்றத்துடனும் இருந்தான். மனிதர்கள் புறத்தோற்றத்தை பார்க்கும்போது கடவுள் நமது இதயத்தை பார்க்கிறார். தாவீதின் தோற்றம் கடவுளின் பார்வையில் சரியானதாக இருந்தது. இந்த விவரங்கள் உங்களுக்கு ஏற்றதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்குவியுங்கள். இதனை நாங்கள் தொடர்ந்து கம்பேரிட்டிவ் ஸ்டடியாக ஒருவரை பற்றி ஒருவர் எந்த அளவில் இறைவனோடு வாழ்ந்து தங்களது வாழ்க்கையின் சிறப்பினை தந்தார்கள் என்பதை தொடர்ந்து தர இருக்கிறோம். லைக் செய்து ஷேர் செய்ய மறவாதீர்கள். நன்றி.